அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். புனித யாத்திரை ஈடுபாடு கொள்வதன் மூலம் இது உங்களுக்கு திருப்தி உணர்வை ஏற்படுத்தும். நீங்கள் மிகவும் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். இன்று காதலுக்கு உகந்த நாள். உங்க துணையிடத்துல அன்பாக இருப்பீங்க. உங்கள் உறவினர்களிடம் கலந்தோசித்து உங்கள் திருமணத்திற்காக திட்டமிடலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. நீங்கள் பணத்தை சேமிக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. இன்று நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. வெற்றிக்காக கடினமாக உழைக்க வேண்டும். சிறந்த தகவல் தொடர்பால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிட சூழல் இன்று சிறப்பாக இருக்கு. இன்று உங்கள் பேச்சின் மூலம் சிறந்த வளர்ச்சி காணக்கூடிய நாளாக சொல்லப்படுது. இது உங்களுக்கு வழிகாட்ட உதவும். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு என்பதால் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதலை மதிக்காமல் இருக்கவும் நன்கு வளரவும் புரிந்துணர்வு அவசியம். இன்று வரவு செலவு இறந்து காணக்கூடிய நாளாக சொல்லப்படுது. வருவதை கொண்டு நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். பதட்டம் காரணமாக தோல்வலி, எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதாரணமான நாள். இன்று பெரியவர்களில் கூட இன்று மகிழ்விக்க இனிமையான வார்த்தைகளை நீங்க பேசுவீங்க. இன்று இறை மந்திரங்கள் சொல்வது, இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுக்கு புதிய பணிகள் கொடுக்கப்படும். இது சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். உங்க தந்தையுடன் நல்லுறவை பராமரிப்பீங்க. குடும்ப அங்கத்தாரிடம் நல்ல ஆதரவு பெறுவீங்க. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இன்று கணிசமான தொகையை நீங்க பராமரிப்பீங்க. ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, பொதுவாக இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக காணப்படாது. இன்று செயல்களை சிறப்பாக திட்டமிட வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு நன்கு யோசித்து செய்வது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நீங்கள் பணிகளை நல்ல முறையில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய காதலை வெளிப்படுத்த உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக காணப்படாது.
இன்று அதிக செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். கால் மற்றும் கா வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை சீராக மேற்கொள்வதில் இன்று நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்று பணிகள் பாராட்டும் பெரும் வகையில் இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்க அனுசரித்து கவனமாக மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல சிறப்பான நேரத்தை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உங்க காதலுடன் இன்று உங்களுடைய வாழ்க்கையை திட்டமிடக்கூடிய நாள். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பணத்தை சேமிக்கக்கூடிய நாள். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் நம்பிக்கை உணர்வு காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கு. தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் பணிகளை திறமையுடன் ஆற்றுவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. இன்று பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. கடின உழைப்பிற்கு நீங்கள் ஊக்கத்தொகையை பெறுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரிக்கு அதிகமான பலன்கள் அளிக்கக்கூடிய நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தை நன்கு பயன்படுத்துவீங்க. உங்கள் தரத்தை மேம்படுத்த வெற்றி பெறக்கூடிய நாள். இன்று உங்களுடைய முயற்சிகள் எடுக்கக்கூடிய நாள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் பணிகளில் நீங்கள் மும்முரமாக ஈடுபடுவீங்க. உங்கள் துணையை சந்தித்து உங்களுடைய உறவை மேம்படுத்தி முயற்சி செய்வீங்க. உங்கள் துணையிடத்துல வெளிப்படையாக இனிமையாக பேசுவதற்கு சிறந்த நாள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்துவீங்க. இதன் மூலம் மனம் திருப்தி அடையக்கூடிய நாளாக சொல்லப்படுது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்கு. இன்று உங்கள் உணர்ச்சி மற்றும் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை நீங்கள் கவனமாக முடிக்க நீங்கள் சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் இன்று கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் உங்கள் தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று சில அசௌகரியங்கள் காணப்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். தூக்கமின்மை பாதிப்பு மற்றும் தோல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பாராத வகையில் நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணியில் உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவை நீங்க பெருகுவீங்க. நீங்கள் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவீங்க.
இன்று உங்கள் காதலுடன் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு என்றாலும் சரியான பாதையில் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். பணப்புழக்கம் அதிகமாக காணப்படுகிறது. பணத்தை சேமிக்கக்கூடிய நாள். இன்று முழுவதுமே நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கு. உங்கள் மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படும். இன்று அனுசரித்து போவது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று சிறப்பாக பணியாற்றுவீங்க என்றாலுமே சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இன்று உங்கள் காதலுடன் இனிமையான தருணமாக காணப்படாது. வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பிருக்கு. நிதி நிலைமையில மிதமான வளர்ச்சி காணப்படும். இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று அனுசரித்து அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களுக்கு மனம் திருப்தி பெற இயலும். இன்று பணிகளை எந்த தடையும் இல்லாமல் நடக்க இன்று நீங்கள் பொறுமையை இழக்க நேரிடலாம். புத்திசாலித்தனத்துடன் செயல்படுத்த வேண்டும். இன்று உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். பங்கு வர்த்தகம் போன்ற புதிய முதலீடுகள் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாள். எந்த முடிவுகளையும் எடுப்பதற்கு முன்பு யோசித்து எடுக்க வேண்டும். பலன்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி காணப்படாது. பொறுமையாக இருக்க வேண்டும். பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். அதிக பணிகள் மற்றும் கவனக்குறைவே இதற்கு காரணம். இன்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதை கடினமாக உணர்வீங்க. காதலுடன் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல வெளிப்படையாக அணுகுங்கள். பண விரயம் காணப்படும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை அளிக்கும். அவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.